இன்னைக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நாளைக்கு ஒரு ஆஃபீஸராக வருவீங்க. பணம் வரும், புகழ் வரும், எல்லாமே வரும். இந்த உலகத்தில் என்னதான் இருந்தாலும் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் மனுஷங்களை பிரிச்சிருது இல்லை. ஆனால் மனுஷங்களுக்கு தான் அப்படி. இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வெள்ளம் வந்துச்சு. அது என்ன பண்ணுச்சுன்னா, இது குடிசை வீடு, இந்த வீட்டுக்குள்ளே நம்ம தண்ணி போகக்கூடாது, இது மாடி வீடு, இந்த வீட்டுக்குள்ள நம்ம நுழையக்கூடாதுன்னா பார்க்கல, எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயிருச்சு. மனுஷங்களுக்கு தான் இந்த பண வேறுபாடெல்லாம். இயற்கை பொறுத்தவரை அப்பெல்லாம் எதுவும் கிடையாது. இயற்கையால் உருவான வெள்ளத்திற்கு தெரியாது, வசதியானவர்களின் வீதிகளில் நாம் ஓடினால் வசதி அற்றவர்களின் வீடுகளில் நாம் நுழையக்கூடாது என்று. மனிதர்களுக்கு தான் இத்தகைய பண வேறுபாடெல்லாம். இயற்கையை பொறுத்தவரை நாமும் ஒரு இயற்கையின் படைப்பு, அவ்வளவே. இவ்வுலகில் வாழும் வரை நாம் அனைவரும் இணைய வேண்டியது மனத்தால் தானே தவிர பணத்தால் அல்ல. நாளைக்கு நீங்க எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை இந்த சமூகத்திலிருந்து பிரிச்சிடக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்னா பாருங்க.